இந்த சுமையை நாம் அனுபவம் செய்யணும், அதிலிருந்து நாம் முக்தி அடையணும். முதல்ல சுமையை அனுபவம் செய்யுங்க. தன்னுடைய தோளில் அழுத்துவதாக நினைங்க. பிரச்சனைகள் கொஞ்சம் கூச்சலிடுங்க, எனக்கு வலிக்கிறது. கொஞ்சம் நடிங்க, எனக்கு வலிக்கிறது, ஐயோ அம்மா. கண்களை மூடிக்கொண்டு உணர்வு செய்யுங்கள், உணருங்கள். நான் செத்து கொண்டு இருக்கிறேன் வலியினால் கூச்சலிடுங்கள், ஆ ஊ என்று. மம்மி, டேடி, பாபா என்று கூச்சலிடுங்கள். வலியை உணருங்கள். பிறகு மெல்ல மெல்ல லேசாகுவதை அனுபவம் செய்யுங்கள். கையை மேலே நோக்கி காண்பியுங்கள். நல்ல இழுத்து மூச்சு விடுங்க. நிம்மதியான சுவாசத்தை இழுத்து விடுங்க. நான் இப்பொழுது லேசாகி கொண்டிருக்கிறேன், சுமையிலிருந்து விடுபடுகின்றேன். பிரச்சனைகள் கீழே மற்றவர்களிடமிருந்து, இயற்கையிடமிருந்து, உடலிடமிருந்து வரும் பிரச்சனை, சமஸ்காரத்தின் பிரச்சனை, சம்பந்தங்களினுடைய பிரச்சனை, அலௌகிக்க சம்பந்தத்திலிருந்து வரும் பிரச்சனை. முரளியிலிருந்து பாபா சொல்லியிருக்கிறார் நாலு பிரச்சனை. எல்லாவற்றிலிருந்து நான் விடுபடுகிறேன். மூன்றாவது ஸ்டெப், நான் பறக்கும் பறவை. நான் பறக்கும் பறவையாக இருக்கின்றேன். நான் அவ்யக்த வதனவாசியாக இருக்கிறேன். நான் தரையில் இருப்பவன் அல்ல. நான் அரியாசனத்தில் வீற்றிருப்பவன். நான் கர்ம பந்தனத்திலிருந்து முக்தி அடைந்த ஆத்மா. நான் கர்ம யோகி ஆத்மா. நான் உனது உனது என்று கூறக்கூடிய ஆத்மா. எனது எனது சொல்லக்கூடிய ஆத்மா நான் இல்லை. நான் ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன். நான் அவ்யக்த ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன். நான் ஃபரிஸ்தா ஸ்வரூபமாக இருக்கின்றேன். நான் பறக்கும் பறவையாக இருக்கின்றேன். நான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அப்பால் உயர்ந்து இருக்கின்றேன். நான் ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன். நான் ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன். நான் கர்மயோகி அவ்யக்த ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன். இப்போ கை கொஞ்சம் சோர்ந்திருக்கும், அப்படியே தன்னுடைய முழங்கால் மேலே வைங்க. இப்போ ஆற்றலை அனுபவம் செய்யுங்க, ஊர்ஜாவை அனுபவம் செய்யுங்க. ஓம் சாந்தி.